இன்று பிறந்தநாள் கொண்டாடும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ எங்கள் அப்பா முருகனை வேண்டிக்கிறேங்க. என்னோடய பர்த்டேக்கு வந்து எதுவுமே வீட்டில் ஸ்பெஷலாக செய்யலை. பியூர் வெஜிடேரியன் கோயிலில் இருந்தோம். ஸோ அதனால் கொங்கு ஸ்பெஷலான மட்டன் தால்ச்சா, அதுக்கப்புறம் மட்டன் புலாவ் அண்டு சிக்கன் வந்து சிக்கன் கறி, பாயில்டு எக்கு, ஏற்கனவே செஞ்ச ஸ்வீட்டு, அதுதான் இன்றைக்கி மெனு. வாங்க எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். தால்ச்சாக்கு ஒரு குக்கரில் துவரம்பருப்பு ஒரு டம்ளர், கடலப்பருப்பு அரை டம்ளர் நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டு அதை போட்டுட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நூற்றம்பது கிராம் நெஞ்சு எலும்பு கறி, அது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, விளக்கெண்ணெய் ஊற்றி வேக வச்சு இறக்கிட்டேன். இன்னொரு பக்கம் வந்து சட்டி தால்ச்சாக்கு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள் வெந்தது எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. சட்டியை நல்லா காய வச்சுட்டு எண்ணெயை ஊற்றியாச்சு. அதுக்கு சைட் பைலேயே வந்து சிக்கனுக்கு மசாலா வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். தால்ச்சாக்கு இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கல்பாசி, பிரியாணி இலை போட்டுட்டு நல்லா வெங்காயத்தை போட்டுட்டு கருவேப்பிலை நல்லா வணங்கணும். ஸோ இது சைட் பை அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள். இதை வணங்குறப்பவே இந்த பக்கம் நான் சிக்கனுக்கு மசாலா பாருங்கள், பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டு தக்காளி போட்டு ஆல்ரெடி நான் மெனு கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மட்டன் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகத்தூள், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு. காய் பார்த்திங்கன்னா வாழைக்காய், உருளைக்கிழங்கு போடலாம், வாய் அதிகமாயிருன்ட்டு போடலை. கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், நாட்டுக்காய்ங்க இப்படி நல்லா கீறிட்டு மாங்காய், புதினா, மல்லித்தழை, இதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சிக்கிட்டு நல்லா பரட்டி விட்டு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டேனுங்க. நல்லா காயெல்லாம் கனிஞ்சு இந்த மாதிரி வெந்து தண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி தண்ணிங்க, புளி சேர்த்ததே தெரியக்கூடாது, கொஞ்சமாக கரைச்சி புளியை ஊற்றிட்டு வேக வச்ச பருப்பு அதில் ஊற்றி குக்கரை கழுவி தண்ணியை ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே மல்லித்தழையும் உப்பு சரி பார்த்துக்கோங்க மறந்துடாமல். கொதி வந்தோடனே மல்லித்தழையை போட்டு இறக்கியாச்சுங்க. இதுதான் தால்ச்சா. இந்த பக்கம் சிக்கனுக்காக பார்த்திங்களா முந்திரி, வெங்காயம், தக்காளியெல்லாம் போட்டு தான் அரைச்சிட்டு எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, பச்சை வாசம் போடணும் அதை எடுத்து போட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா போட்டு சிக்கனை எடுத்து அதில் போட்டு நல்லா பரட்டி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. இது வந்து மிக்சியும் கழுவி ஊற்றிடுங்க அந்த ஜாரு. ஒரு கொதி வந்து சிக்கன் வந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் வெந்துடும். அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்களா தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. மேலே மல்லித்தழையை தூவி அப்படியே ஜம்முன்னு உப்புலாம் பார்த்தானுங்க பர்ஃபெக்டாக இருந்துச்சு. மட்டன் பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு, பாதி மட்டன் கரைஞ்சே போயிடும். செமையாக இருந்துச்சு. உப்புல மட்டும் சாரி மட்டனில் மட்டும் கொஞ்சம் உப்பு இறங்காத மாதிரி எனக்கு ஃபீலாக இருந்தது. ஏன்னா நான் மட்டன் வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருந்துருக்கணும், நான் போடலை. பட் சூப்பராகவே இருந்துச்சு. கொங்கு சைடில் இருக்கிற எல்லா இஸ்லாமியர் வீட்லேயும் அப்போல்லாம் இதுதான் செய்வாங்க. சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. மேலே பெப்பரும் கொத்தமல்லி தலையும் போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு அதையும் டேஸ்ட் பார்த்துட்டு பர்ஃபெக்டாக இருந்துச்சு. இந்த வெயிலுக்கு காரம் ரொம்ப தூக்கலாலாம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ தான் வந்து பிரியாணிக்கு கத்திரிக்காய் அப்படின்னு ஒரு விஷயத்தை வைக்கிறீங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது கொங்கு பெல்ட்லாம் வந்து இஸ்லாமியர் மதத்தில் கூட கத்திரிக்காய் தொக்குன்னு கிடையவே கிடையாது. இந்த மட்டன் தால்ச்சா பிரியாணியாக இருக்கட்டும், குஸ்காவாக இருக்கட்டும், மட்டன் புலாவாக இருக்கட்டும், அது தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை ரெண்டுமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ மட்டன் புலாவ் பண்ணுறோம். நான் இப்போ அடுப்பு பற்ற வைக்கல, சட்டியை நல்லா வச்சுக்கிட்டு அது கொஞ்சம் சூடு ஏற்றி சட்டியை காய வச்சுக்கிட்டேன். ஈரமாக இருந்தால் கூட வெ கடலெண்ணெய், நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டாரு, கல்பாசி, பிரியாணி இலை, கொஞ்சம் ஜாதி பத்திரி, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, புதினா, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கிட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப ஈஸி, சப்ப மேட்ரு. அதை நல்லா வணக்கிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கனாலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலே வெங்காயம் வெந்துடும். பச்சை மிளகாலாம் காரம் இறங்கவே இறங்காது. இப்போ நம்ம தேவைக்கேற்ப தயிர் ஒரு நூற்றம்பது கிராம் தயிரை ஊற்றி ஒரு பெரட்டு பெரட்டிங்க பார்த்தீங்களா, அப்படி இருக்குது. பார்க்க எண்ணெய் இவ்வளோ இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? சாப்பாட்டில் பாருங்கள் எண்ணெயே இருக்காது. இது ஒரு சீக்ரெட் என்னென்னா மட்டன் கொழுப்பு. கொழுப்பு வந்து உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது, எண்ணெயெல்லாம் விடாது. நீங்கள் ரைஸ் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு கொதி விட்டோன்னே நான் வந்து அஞ்சு டம்ளர் சீரக சம்பாக்கு ரெண்டு ஐ ரெண்டு பத்து டம்ளர் தண்ணி ஊற்றிடுறேன். அதுக்கப்புறம் தான் தக்காளியை போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு கொதி நல்லா தண்ணி கொதிக்கணுங்க. கொதிக்கும் போது அரிசியை போட்டு கிளறு கிளறி அரை பாகம் பார்த்திங்களா அப்படி வெந்துருச்சு. மறுபடியும் மேலே மல்லித்தழையை தூவி விட்டு தம் போட்டனுங்க. இருபது நிமிஷம் விட்டுட்டேன். இந்த இருபது நிமிஷத்தில் நான் என்ன பண்ணேன்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். என்னுடைய பிறந்தநாள் அன்றைக்கி நான் தனியாக இல்லை அப்படிங்கிற அந்த இதை போக்குறதுக்காக வீட்டுக்கு வந்து எங்கள் கோ கோயிலுக்கெல்லாம் வந்து அந்த நாள் சூப்பராக இது பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் லஞ்சு பேக் பண்ணிட்டேனுங்க. அவங்களுக்கு ஸ்வீட்டு, பாயில்டு எக்கு, தால்ச்சா, அதுக்கப்புறம் சிக்கன் கறி, இது எல்லாமே பேக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தம்மு உடைக்கணும் இல்லைங்களா? ஸோ தம்மு உடச்சதுக்கப்புறம் ரைஸ் பேக் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். காலையிலையும் குளிச்சுட்டேன், பாருங்க பிக்காளி மாதிரி இருக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள் தம்மு உடைச்சாச்சு. செம்ம சூப்பராக பார்க்க வெள்ளை. முதல்ல அரிசி பார்த்திங்களா எவ்வளோ வெள்ளை வெள்ளையாக சாதம் கலர் மாறாமல் ஒயிட்டில் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா அரிசியை குண்டால கொட்டினோன்னே நாலஞ்சு தண்ணியில் போட்டு உடைக்காமல் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சா போதும். சூப்பராக வந்துருந்துச்சு. உடனே ஒரு பாக்ஸில் வாழை இலையில் இந்த மாதிரி ரைஸ் எடுத்து வச்சு சூப்பராக பேக் பண்ணியாச்சு. நீங்கள் அதை ஓப்பன் பண்ணும்போது அந்த ஃப்ளேவரோட வாழை இலையோட சப்போர்ட்டோட செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ அவங்களுக்கு நீட்டாக பேக் பண்ணி வச்சுட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா போய் ரெடி ஆகிட்டு வந்துடலாம் வாங்க. எப்படி ரெடி ஆகிட்டேன் பார்த்தீங்களா? இப்போ நம்ம சாப்பிட உட்காரலாம். நம்ம வீட்டு ஸ்வீட்டு, நம்ம வீட்டில் செஞ்ச சிக்கனு, அது லெக் பீஸோட மட்டன் குஸ் புலாவ், குஸ்கான்னு சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் தால்ச்சாவை ஊற்றி சும்மா அடித்தா அப்படி இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சின்ன சின்ன டிப்ஸும் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்க்கணும். நான் எடுக்கிற இந்த எஃபோர்ட்டும் என்னோடய குக்கிங் ஸ்டைலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்
கமெண்ட் பண்ணுங்கள்.